அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் தவளைங்கக்குள்ள ஒரு போட்டி நடந்துச்சாம். யார் முதல்ல மலை உச்சியில் ஏறுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். மூணு தவளைங்க மலை உச்சிக்கு போகிறதுக்கு தயாராக இருந்துச்சுங்களா. அதுங்க மலையேற ஆரம்பிக்கும் போது பார்வையாளராக இருந்த ஒரு தவளை, இவ்வளோ உயரமான மலையில் ஏறும்போது வழியில் கல் தடுக்கி விழுந்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே ஒரு தவளை மலை ஏறுறதை நிறுத்திடுச்சான். பார்வையாளராக இருந்த இன்னொரு தவளை மேலே போகும்போது பாம்பு பிடிச்சிட்டா என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே ரெண்டாவது தவளையும் கீழே இறங்கிடுச்சான். மூணாவது தவளை மட்டும் மலை உச்சிக்கு போய் போட்டியில் ஜெயிச்சுதான். சுற்றி இருந்தவங்க எல்லாரும் எதிர்மறையாக சொல்லியும் எப்படி அந்த தவளையால் ஜெயிக்க முடிஞ்சுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா அந்த தவளைக்கு காது கேட்காதான். நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் சில நேரங்களில் இந்த தவளை மாதிரி இருந்தால் தான் நம்மளால் முன்னேற முடியும். அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.